Hello friends, welcome to Kala's lifestyle. இன்றைக்கி நம்ம மணத்தக்காளி கீரை பொரியல் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. ஒரு கடாயில் எண்ணெய் ஊற்றிட்டு கடுகு போட்டு அது பொரிஞ்சதுக்கப்புறம் வெங்காயம் ஆட் பண்ணிக்கிறோம். வெங்காயம் நல்லா வதங்கணும்னு அவசியம் இல்லை, கம் கண்ணாடி பதத்துக்கு வந்தால் போதும். வெங்காயம் வதங்கினதுக்கப்புறம் நம்ம நறுக்கி வச்சுருக்க கீரையை ஆட் பண்ணிக்கிறோம். அப்படியே வதக்கி விட்டிங்கன்னா கீரையில் இருக்க தண்ணி அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக வெளியே வரும். கீரையில் இருக்க தண்ணியே எனக்கு போதும். இதை வந்து அப்படியே மூடி போட்டு ஒரு ஏழு நிமிஷம் வேக விடுறோம். மணத்தக்காளி கீரை குடல் புண், வாய் புண் எல்லாத்துக்கும் நல்லது. அல்சர், எப்பேற்பட்ட அல்சராக இருந்தாலும் மணத்தக்காளி கீரை சாப்பிட்டா அது வந்து சரியாயிரும். எங்கள் ஊர் சைடில் இந்த கீரையை மணத்தக்காளி கீரைன்னு சொல்லுவாங்க. இங்கே கோயம்புத்தூரில் சுக்குட்டி கீரைன்னு சொல்கிறாங்க. உங்கள் ஊரில் என்ன பேர் சொல்லுவாங்கன்னு கீழே கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். கீரை வதங்கி அதோட தண்ணியெல்லாம் நல்லா வற்றி வந்ததுக்கப்புறம் கசப்பு தெரியாமல் இருக்கிறதுக்காக தேங்காய், சீரகம், காஞ்ச மிளகாய் பல்ஸ் மோடில் அரைச்சி சேர்த்துக்கிறோம் கீரையில். கடைசியாக உப்பும் சேர்த்து கீரையை இறக்கிடலாம். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.